Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலையில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சென்னிமலை டவுனுக்கு பக்கத்தாலே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் எண்பத்தி மூணு சென்ட் அளவுள்ள இந்த தோட்டம் வந்துங்க இப்போதைக்கு வெறுங்காடாக தான் இருக்குதுங்க. பக்கத்துலலாம் நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. தண்ணி வசதிக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி வசதியை பொறுத்த மட்டும் இல்லைங்க, இந்த தோட்டத்தை ஒட்டியே உங்களுக்கு வந்துங்க L P B பெரிய வாய்க்கால் போயிட்டுருக்குங்க சென்னிமலையில். ஸோ வந்து தண்ணிக்கு உங்களுக்கு எல்பிபியை பொறுத்த அளவுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. இருபத்தஞ்சு அடிக்கு அகலமான மண் தட பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வசதியும் சரிங்க, தண்ணி வசதியும் சரிங்க. நல்ல ஒரு அருமையான முறையில் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு ஒரு ஏக்கராவது லேண்டாவது வேணுமுங்க. நம்ம வந்து ஒரு நாளைக்கு போய் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாலும் ஒரு அக்ரி லேண்டு கண்டிப்பாக தோட்டம் வேணுங்க. இந்த தோட்டத்தை வாங்கி அருமையாக ஒரு போர் ஓட்டிங்க. பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கிறதுனால அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செட்டப் பண்ணுறதுக்கு சூட்டாங்க. சென்னிமலை டவுன்லேருந்து அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. ஸோ நீங்கள் டவுனை விட்டு தள்ளி போயெல்லாம் இந்த ரேட்டுக்கு வாங்குறதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறம்போது டவுனுக்கு பக்கத்தாலே இருக்குதுங்க. அது போக இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னாங்க, சென்னிமலை அவுட்டர் ரிங் ரோடு இதுலேருந்து ஒரு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வரப்போகுதுங்க. ஸோ அதனால் ஈரோட்டுக்காரங்களாம் வந்தோம்னா நேரடியாக ரிங் ரோட்லேருந்து இறங்குனதுமே காடு அப்படிங்கிற அளவுக்கு வந்துருமுங்க. இந்த எண்பத்தி மூணு சென்ட் அளவுள்ள இந்த லேண்டோட காஸ்ட்டு வந்துங்க இப்போதைக்கு நாற்பத்தொம்போது லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காருங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாருங்க. ஸோ வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், நல்லா ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி தானுங்க. அக்கம் பக்கம் எல்லாம் நெல் வயல்லாம் போட்டிருக்காங்க. L P B இருக்கிறதுனால தண்ணிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. சென்னிமலை டவுனுக்கு ரெண்டரை கிலோமீட்டருங்க. அக்கம் பக்கம் தோட்டம் வீடெல்லாம் இருக்குதுங்க. நல்ல மண்தட வசதிங்க. L P B உள்ள ஏரியாங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க, கன்சிடர் பண்ணுங்கள். எண்பத்தி மூணு சென்ட் அப்படியே டோட்டல் நாற்பத்தொம்போது லட்சம் மட்டுங்க. ரேட்டு கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கொடுத்துருவாருங்க. பூர்வீக சொத்தை விற்று வரக்கூடிய பணத்திற்காக உங்களோட அண்ணன் தம்பி தங்க அக்கா பாசத்தெல்லாம் என்றைக்குமே விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் சின்ன வயசில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாண்டதை நினச்சி பாருங்கள். எத்தனை பிறவி எடுத்தாலும் இதே தாய் தந்தைக்கும் இதே உடன்பிறப்புகளோடும் இருக்க போகிறது இல்லைங்க. ஸோ வாழும்போதே அன்போடும் பாசத்தோடும் வாழுங்க. பணம் ரெண்டாவது தானுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது லேண்டு தோட்டம் வேணும்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களதோ இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் நமக்கு தகவல் கொடுங்க. அவங்களோட லேண்டை நம்ம விற்று கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.